Praise the Lord. இந்த நாளின் தேவ வார்த்தை ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். இங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை வருகிறது. நம்மளுடைய விசுவாச தகப்பன் அவர். அவருக்கு 100 வயதுல தான் ஏசப்பா குழந்தை கொடுக்குறாங்க, ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் மகன். ஆனா என்னாச்சு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஈசாக்கு தான், சரியா? இஸ்மவேல் அதுக்கு முன்னாடி பிறந்தான், அப்புறம் அவனையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. ஏன்னா ஈசாக்கு இங்க சமாதானமா சந்தோஷமா வளரணும்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ ஆண்டவர் என்ன கேட்குறாங்க, பிடிச்ச மகன் ஈசாக்க தகன பலியா மோரியா மலைக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க ஆண்டவர் இயேசு. அப்போ ஆபிரகாம் ஓகே அப்படி சொல்லிட்டு தன்னுடைய மகன் ஈசாக்க கூட்டிகிட்டே போறாங்க. வழியில ஈசா கேட்குறான், தகன பலிக்கான ஆடு எங்க? அப்போ கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு ஆபிரகாம் சொல்றாரு. இப்படியே மோரியா மலைக்கு போயிட்டு அங்க பலிப்பிடத்துலையும் படுக்க வச்சாச்சு ஈசாக்க. ஈசாக்க வெட்டுறதுக்கு கத்தியும் எடுத்தாச்சு. எடுத்து பக்கத்துல அப்படி வெட்ட போகும்போது ஆண்டவர் பேசுகிறார், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நான் இதனால் அறிந்திருக்கிறேன். ஸோ ஏசப்பா டெஸ்ட் பண்றாங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய டெஸ்ட் இருக்குங்க. விசுவாச பரீட்சை. ஏசப்பாவுக்கு பிரியமா இருக்கணும்னா இந்த விசுவாச பரீட்சையை அட்டன் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு பிடிச்சதை தான் ஏசப்பா கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மகன் ஊழியத்துக்கு அர்ப்பணின்னு சொல்லுவாங்க. உங்க லைஃப்பை கூட ஏசப்பா கேட்பாங்க. உன் லைஃப்பை ஃபுல்லாக எனக்கு நீ ஒப்பு கொடு, உங்க ஜீவனை கூட இழக்க நேரிடும், அந்த மாதிரிலாம் கூட. ஸோ உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ ஏசப்பா அதை தான் தகன பலிப்பிடத்துல வைக்க சொல்லுவாங்க. நீங்க ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த நபரை பிடிக்கும்? யார் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க? ஸோ யார் மேலேயுமே நீங்கள் ரொம்ப அன்பு வைக்கக்கூடாது. ஏசப்பா மேலே மட்டும்தான் ரொம்ப அன்பு வைக்கணும். அதுக்கு கீழே தான் மற்ற உலக மனிதர்களுடைய அன்பு. அதனால நமக்கு பிடிச்சதை தான் ஏசப்பா தகன பலிப்பீடத்தில் வைப்பாங்க. நம்ம அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா ஏசப்பாவுக்கு பிரியமானவர்களாக மாறிடுவோம். ஏசப்பாவுக்கு அப்புறம் நம்மளை ரொம்ப பிடிக்கும், நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவாங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாருமே கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் மாறுவோம். ஆமென்.